திலகா சொன்ன நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு போனேன்னா போகிற வழியிலே இறந்துச்சு. எங்கே இருந்துச்சுன்னா அந்த கேட்டு தாண்டினதும் தண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நிறுத்தி பார்த்தேன். அப்படியே உயிர் போயிடுச்சு. ஐயையோ அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஒரு இடத்துல நிறுத்தி டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மாதவன் சார்கிட்ட பேசிட்டு ஃபோனில், ஏன்னா அந்த உயிர் போகும்போது அப்படியே திக் திக்கு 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 அப்படி அடிக்குது, திக் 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 அப்படி அடிக்குது. ஒரு முறை கருப்பை வந்து செத்துட்டான் ஆக்சிடெண்ட்டில். ஒரு கருப்பன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வளர்த்த அந்த கருப்பனை, அந்த கருப்பனுக்கு தான் வந்து இவர் காமராஜ்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இது வாங்கி தந்தார், கேஜி. அப்படியே புண்ணு புண்ணாக இருந்தால் அதை வந்து எங்கள் பெரிய தம்பி தூக்கின்னு வந்து கொடுத்தான். நீ தான் வந்து என்ன நாய்க்கு வந்து ஷெல்டர் ஆரம்பிக்க போகிறேன் ஷெல்டர் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கியே, இந்தா இந்த நாய் அப்படி சொல்லிட்டு கொடுத்தான். அவனை அந்த புழுலாம் போக வச்சு அப்படியே எல்லாம் நாய்களால் ஒரே ஒரு தொல்லை என்னென்னா சத்தம். அவங்க வந்து குலைப்பாங்க, அந்த சத்தம் மட்டும்தான். நிறைய பேர் இருந்தாங்கன்னா தாங்கிக்க முடியாது. அங்கங்கே அந்தந்த ஏரியாவில் இருந்தாங்கன்னா தெரியாது. பட் ஒரே இடத்துல நிறைய பேர் இருந்தாங்கன்னா சத்தம் வந்து நிறைய போடுவாங்க. அது மற்றவங்களுக்கு தொந்தரவாகும், அது உண்மைதான். பட் ஆனால் அது கொண்டு போகணும், தூரமாக எங்கேயாச்சும் கொண்டு போகணும். எங்கே கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக இதுக்கு மேலே நாய்கள் வந்து நான் வந்து அடாப்ட் பண்ணி அதை வந்து என் கூட வச்சுக்கிற மாதிரியான ஐடியா வந்து எனக்கு இல்லை. ஏன்னா நானே கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவில் இருக்கிறதுனால வெளியிலன்னா விட்டுட்டு பொறுப்புகளெல்லாம் விட்டுட்டு ஓடி போகிறதில்ல. சில விஷயங்களுக்காக, படிக்கிறதுக்காக, சில விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக அப்படி வெளியில் போகணும் அப்படின்னு நான் யோசிக்கிறதுனால அதுக்கு பொறுப்பான ஆட்கள்லாம் நியமித்து விட்டுட்டு அப்புறம் நான் ஷெல்டருக்கெலாம் அதை நான் நன்கொடையெல்லாம் பார்த்து விட்டுட்டு பண தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி. இங்கே பார்ப்பா, தேனி கொட்டி பயங்கரமாக வலிக்குதுப்பா எனக்கு. அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறதுனால என்ன சொல்ல வந்தேன், ஆமாம், நாய்களை எடுத்துக்க மாட்டேன். அதுக்குள்ளே மறந்துட்டேன். ஏதோ சொல்ல வந்தேன், என்ன எங்கேயோ போயிடுச்சு. ஆமாம், அந்த ஷெல்டர்லாம் இது பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் வெளியே போக ட்ரை பண்ணுறதுனால வெளியிலேருந்து நாய்களை வந்து நான் அடாப்ட் பண்ணி திரும்ப இங்கே வச்சுக்க மாட்டேன். அப்படி சொன்னாலும் இன்கேஸ் ரேர் இல்லை ரொம்ப முடியல அப்படின்னும் போது வேறு வழி இல்லை அப்படின்னா கூட அருணாச்சல காப்பகத்தில் கேட்டு பார்க்கலாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படி சொல்லிட்டு வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ரேர் கேஸ் சொல்கிற ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னா அவங்க வந்து வச்சுப்பாங்க. சரி, இங்கே இப்போவும் வந்து மாதவன் சார் மாதிரி படுத்துகிட்டே பேசுகிறேன் நான். ஏன்னா எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது? ஆனால் பேசணும் போல் இருக்கா, அதனால தான் பேசுகிறேன். சரியா? அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு பாப்பா வந்து பணம் அனுப்ப சொல்லி கேட்டாள். இன்னும் அங்கே போர்டு இருக்குது. பட் ஆனால் அந்த போர்டு வந்து நான் இப்போ ஒர்க் பண்ணல, ரொம்ப நாள் ஆச்சு. நாய் இருக்கிறதுனால யாரும் வரமாட்டாங்க அப்படி சொல்லிவிட்டு அந்த இ சேவை வந்து நான் வந்து இங்கே ரன் பண்ணல. அது இல்லாமல் இங்கே போய் யார் வரப்போகிறாங்க? என்னைக்காச்சும் ஒருத்தங்க ரேராக வருவாங்க. அதே பாப்பா தான், அவள் தான் வருவாள். அவள் பேர் வந்து இலக்கியான்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ணியிருந்தா அவள் தான் வருவாள். அவள் வருவானா, அவளுக்கு பின் தூண்டலாக வேற ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு என்னோடய மனம் சொல்லும். யாரோ ஒருத்தங்க அனுப்பி தான் லோன் அமௌண்ட் வந்து கட்ட சொல்லி கேட்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒர்க் இருக்கிற மாதிரி இந்த பாவலா பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியும் அது. ஆனால் வேறு யாரும் வரமாட்டாங்க. இங்கே இருக்கிற 2 பேருக்காக ஒரு இ சேவை நடத்த முடியுமா என்ன? அப்போல்லாம் இல்லைல்ல. அதுக்கான வேறு நபர்களை வந்து நம்ம வேறு எங்கேயாச்சும் போய் தேடி பிடிக்கணும். இந்த இடத்துல வந்து இ சேவை ஓடுவதற்கு வாய்ப்பில்லை. அப்புறம் அப்படின்னு நானே முடிவு பண்ணல. ஆனால் அது இந்த இ சேவை வந்து செங்கம்ல தான் வைக்கிறதா இருந்தது. இப்போ திரும்பவும் இந்த ஐடி வந்து நான் இது பண்ணிவிட்டு சாத்தனூரில் எங்கேயாச்சும் ஆஃபீஸ் கிடைக்குமா அப்படி பார்த்தேன். இ சேவைக்காக இல்லை, என்னுடைய வேறு சேவைகளுக்காக ஆஃபீஸ் கிடைக்குமா பார்த்தேன். அப்புறமா யோசித்ததில் எனக்கு இந்த ஆஃபீஸ் தான் வந்து எனக்கு செட் ஆகும். அப்போ என்ன ஒரே ஒரு ஐடியா தான் பண்ணலாம். என்னென்ன, வாடிக்கையாளர்களை இங்கு வரவழைப்பதற்கு பதிலாக வாடிக்கையாளர்களை நாம் தேடி போகலாம். என்ன ஒன்றுன்னா பெட்ரோல் செலவாகும், அவ்வளோதான். எப்போவும் ஆகிற பெட்ரோல் தான். சரி, அப்படி ஏதாச்சும் வேலை கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ மாதவன் சார் வந்து ஒரு வாய்ஸ் டைப்பிங் கொடுத்தாரு, அதை பண்ணணும், அதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பூம் பூம் பிளாக் தான். எப்படி சொல்கிறது, இதெல்லாம் கதை பேசுறதுக்காக இல்லை, நானே ஏதாச்சும் பணத்தேடலில் இருக்கும்போது இந்த பணம்லாம் பத்தலை, எனக்கு கொஞ்சம் நிறைய பணம் வேணும், இன்னும் வேறு என்ன செய்யலாம், ஏதாச்சும் ஐடியா கொடுங்க. எனக்கு வந்து ஒரு 10 ரூபா பத்தலை, எனக்கு 10,000 ரூபாய் வேணும். 10,000 ரூபாய் கூட பத்தலை, 10 லட்ச ரூபாய் வேணும். ஏன்னா எனக்கு எல்லா இடத்துலையும் ஷெல்டர் போடணும். ஷெல்டர் போட்டு எல்லா நாய்களையும் அப்படியே கூண்டில் அடக்கி வைக்காமல் நாய்களுடைய அன்பையும் அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த குணத்தையும் எல்லாருக்கும் வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். அந்த குணத்தெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான ஜீவனை வந்து நீங்கள் வந்து இப்படி நடு ரோட்டில் விட்டு வச்சுருக்கீங்க, சோறு போட மாட்டேங்கிறீங்க, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தண்ணி வைக்க மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்குள்ளே சேர்க்க வேண்டாம், ஆனால் அவங்களுக்கு மழை வந்தால் ஒதுங்கிறதுக்காக ஒரு சின்ன குடிசை மாதிரி போடும். பெருசாலாம் ஒன்றும் அவங்களுக்கு போடுறதுன்னுலாம் அவசியம் இல்லை. அப்படி சும்மா போய் சுருண்டு படுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன கொட்டகை மாதிரி போட்டு கொடுக்கலாம். இல்லை ஆடு மாடு வளர்க்குறீங்கன்னா துரத்தாமல் ஆடு மாடுகள் கூட பழகி விடலாம், அவ்வளோதான். அதுதான் சொல்கிறேன் நான். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பிருந்தா ஹோட்டலில் புதுசாக ஸ்வீட் போட்டிருக்காங்க. நான் போய் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தேன். போண்டா போட்டிருக்கேன் சூடா அப்படின்னாங்க. எனக்கு சூடாக போண்டாலாம் தேவையில்ல. எனக்கு இருக்கிறதுலே பிடிக்காத ஒன்று எதுன்னா போண்டா தான். பட் ஆனால் பசிச்சிச்சுன்னா எப்பயாச்சும் ஒரு ரெண்டு போண்டா தின்னுட்டு காஃபி குடிக்கிறது வழக்கம்தான். ஆனால் இன்றைக்கி பசிக்கல. இன்றைக்கி தான் நானே காலையில் சாப்பாடு செஞ்சுட்டேன், சமைச்சிட்டேன். இப்போ போய் என்ன பண்ணுவேன், இருக்கிற சாதத்தில் தயிரை ஊற்றி கிளறி வச்சிருவேன், அதுதான். அப்புறமா அதையும் சாப்பிட்டுப்பேன். கொஞ்சம் சமைக்கலாம் தெரியும் எனக்கு. பட் என்னென்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத விட சமைச்சேன்னா வேறு வேலை செய்ய முடியல, எழுத முடியல, படிக்க முடியல, கதை பேச முடியல, வெளியே போக முடியல அப்படி. ஆனால் சமைச்சேன்னா கொஞ்சம் காசு சேவ் ஆகும். சமைச்சேன்னா வெளியில் போகாமல் இருந்தேன்னா கொஞ்சம் காசு சேமிக்கலாம். பட் ஆனால் காசு சேமிக்கணும்னு பார்த்தேன்னா நான் என்னென்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் செய்ய முடியாது. என்ன வேலை செய்ய முடியாது? அதெல்லாம் செய்ய முடியாது. ஏதாச்சும் இந்த வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்றால் அதை மாற்ற முடியாது. சரியா? இப்போ காசு வேணுமா? காசு சேர்க்க போறியா தமிழ்செல்வி? வேலையை நோக்கி ஓட போறியான்னா என்னோடய சாய்ஸ் வேலையை நோக்கி ஓட போகிறேன். அதுக்கு இந்த காசு, கொஞ்சம் காசு அதை செலவழிக்க போகிறேன். அது யார் கொடுப்பாங்க தெரியாது. எங்கள் அம்மா கொடுப்பாங்களா? இன்றைக்கி அம்மா கொடுத்துட்டாங்க, நாளைக்கு கொடுப்பாங்களா? அவங்கக்கிட்ட இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை விட ஒரு ஹைலைட் என்னென்னா, இந்த 40 இவ்வளோ வருஷமும் அபவ் 47, 47 வயசு வரைக்கும் எங்கள் அம்மா கையில் வாங்கி வாங்கி செலவு பண்ணுற அந்த கில்ட்டி ஃபீல் இருக்கே, அது எப்போ போகும்னு தெரியாது. நான் சம்பாதிக்கும் போது தான் போகும். எப்போ நான் சம்பாதிச்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறேனோ அப்போ தான் நான் போவேன், அப்போ தான் போவேன். அது வரைக்கும் நான் வாங்கிக்கிட்டால் கூட ஐயோ இன்னும் எங்கள் அம்மா கையால் தானே வாங்கி செலவு பண்ணுறேன், இன்னும் எங்கள் அம்மா முந்தானியை தானே பிடிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது என்னை விட்டுட்டு என்றைக்குமே போகாது. அதுக்காகனாச்சும் நான் சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு போயாகணும். அதுதான்.
அந்த நாய்க்குட்டி செத்துருச்சா, அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. சாகும்போது அப்படியே அந்த ஒரு ஃபீல் இருந்ததில்ல. சரி, அந்த மரணத்தை மறப்பதற்காக அப்படியே கொஞ்சம் அப்படி போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு இப்படி சாத்தனூர் டேம் பக்கமாக போனால் ஒரு அணில் குட்டி அப்படியே வெயிலில் வந்து அப்படியே பொசுங்கி பொசுங்கி கொஞ்சம்.